ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ஸ்கூல் விட்டு வந்ததும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஈஸியான இனிப்பான ஸ்நாக் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Chocalate pancake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 கப் கோதுமை மாவு, 1/4 கப் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/2 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதோட 1 கப் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். பேட்டர் இந்த மாதிரி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் இதோட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தவா ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து குட்டி தோசை மாதிரி ஊற்றிக்கிடலாம். வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்துக்கிடலாம். ஸோ ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டா பாருங்கள், சூப்பர் சாஃப்டான Chocalate pancake ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஃபேமஸான Street food butter bun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பேக்கரி பன் எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் ஒரு கட்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ பன் ஓப்பன் பண்ணி சென்டரில் நிறைய பட்டர் தேய்ச்சி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு பட்டர் அப்ளை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தவா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ண பன் வச்சுட்டு மேலேயும் தாராளமாக பட்டர் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ பன்னு ஃபுல்லாக அந்த பட்டரில் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஸோ தோசை கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டு ரெண்டு பக்கமும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. ஸோ ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஸோ ரெண்டு பக்கமும் இதை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கும் போதே இதோட கொஞ்சமாக பட்டர் மேலே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்ச உடனேயே காலியாயிரும்.
ஸோ இதே மெத்தடில் பட்டர் பன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்வீட் Semiya kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு பாக்கெட் சேமியா எடுத்துக்கோங்க. இதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து இது நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது கேசரி ரொம்ப டேஸ்டியாக உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ சேமியா நல்ல பொன்னிறம் ஆற அளவுக்கு இந்த அளவுக்கு இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் வேண்டிய அளவு முந்திரி பருப்பு, திராட்சை பழம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். ஸோ முந்திரி பருப்பு வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா அது சீக்கிரமாக கரிஞ்சிரும். ஸோ இதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் சேமியாவுக்கு 200 mlங்கிற அளவில் தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நான் கலர் பவுடர் எதுவும் ஆட் பண்ணலை, அதுக்கு பதில் வீட்டில் உள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ மஞ்சள் தூள் சேர்க்கும்போது சேமியா ஒரு எல்லோ கலரில் கிடைக்கும். இப்போ இதோட நம்ம வறுத்த சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா வேகட்டும். சேமியாலாம் கம்ப்ளீட்டாக வெந்ததும் இதோட ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக சேமியா வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சுகர் சேர்க்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான Semiya kesari ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை அப்படியே சூடாக பரிமாறுங்க. இந்த 3 ரெசிபீஸில் எந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.